இது இந்த படம் ஸ்ட்ரெயிட்டாவே இந்த படத்துக்கு வந்துடலாம். இது வந்து ஒரு பிரதர்ன்றது ஒரு குடும்பம், குடும்பத்துல இருக்கிற கதை. இப்பெல்லாம் குடும்பம் குடும்பம்ன்ற நானே வந்து என் ஒய்ஃப் நானே சின்னதா தான் இருக்கு. ஆனா இந்த மாதிரி கூட்டு குடும்பமா இருக்கிறது பார்க்கும்போது அவ்வளவு ஹாப்பியா இருந்தது. எப்படின்னா thirty days non stop shooting in Ooty. Producer வாரி வழங்கிட்டார் பூமி சுந்தர். அவர் வந்து கதையை கேட்டுட்டு அந்த பக்கம் கூட வரவே இல்லை. அவ்வளவு அழகான அட்மாஸ்பியர். அப்படி பண்ணும்போது இதுல மாமான்றான் மாமின்றான் சித்தப்பா சித்தி அந்த பாண்டிங் இருக்கு பாருங்க, சூப்பரா இருந்தது. நம்மளுக்கே ஒரு ரிலீஃப், ஏன்டா உண்மையிலே இந்த மாதிரி வாழ்ந்திருக்கலாமேன்னு. ஆக்சுவலா நானே வாழல, பொண்டாட்டி கூப்பிட்டு தனியா வந்துட்டேன், அம்மா விட்டு. அப்புறமா தான் ஃபீல் ஆகுது, தனியா வந்ததுனால அப்படியே தனியாவே போயிடுவோம். ஆனா பாண்டிங்கா ஒரு குடும்பத்தோட இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன சண்டை கிண்டை எல்லாம் வரும். ஆனா அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், இவங்க தப்பா நினைச்சுக்குவாங்க அப்படின்ட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆயிடும். வெளியே வந்ததுமே கிளைமேட் மாறுற மாதிரி நம்ம லைஃபும் மாறிடும். ஓ, நம்ம பண்ணதே தப்பு தான்ட்டு போய் தப்பு பண்ணிடும். இப்ப தனியா இருந்தா என்ன ஆகும்னா, செவுத்துலயோ இல்ல கண்ணாடியிலயோ போய் தான் இடிச்சுக்கணும் நம்ம நம்ம தப்புன்ட்டு. அது மாதிரி குடும்பமா வாழணும்னு ரொம்ப ஆசை. ஆனா இந்த படத்தை அந்த மாதிரி எடுத்திருக்காங்க. Two two and half hours enjoy பண்ணுவீங்க. அதுலயும் ஹீரோ ஹீரோயின் ரொம்ப ஒர்க் வாங்கியிருக்காரு டைரக்டர். அதுக்கேற்ற மாதிரி ஹாரிஸ் சார் நல்ல ஒரு சாங், எனக்கு அந்த இந்த சாங் ரொம்ப பிடிச்சிச்சு, மாஸ் சாங் அது. அது ரவியும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடி இருக்காரு. உங்களுக்கு பார்த்தா அப்படி போயிடுது. அந்த ஒரு ஒரு மூமெண்ட்ஸும் போட்டு எடுக்கிறதுக்குள்ளால இங்கெல்லாம் இழுத்துக்கும். ஏன்னா நம்ம தான் பார்த்துட்டு இருப்போம்.
சார், அந்த ஸ்டெப் ட்ரை பண்ணீங்களா சார் நீங்க?
நான்
Makkamishi step, makkamishi step try பண்ணிருக்கீங்களா சார் நீங்க?
makkamishi ஸ்டெப் பாதி நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
அப்ப சாண்டி மாஸ்டர் சொல்லி கொடுக்கல, நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்க.
சாங் போட்டீங்கன்னா பண்ணுவேன். ஆனா
சார் எங்களுக்காக ரெண்டு ரெண்டு ஸ்டெப் அந்த makkamishi
இல்ல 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 ஒரே ஒரு மிஸ்டேக், இந்த ஃப்ளோர்ல பண்ண முடியாது, வுட் ஃப்ளோர் வேணும்.
சார் கேட்ட ஃப்ளோர்.
அப்பதான் ஷூ வேற போட்டு வரல. இதுல பண்ணேன்னா வழிக்கு கீழே விழுந்து பல்லு உடைஞ்சிடும், அடுத்த ஷூட்டிங் போக முடியாது. அண்ட் ஒண்ணு முக்கியமா சொல்ல வேண்டியது, ஐ ரொம்ப அந்த ராவ் ரமேஷ் ரொம்ப நல்ல நண்பர், நல்ல ஒரு நடிகர் அவரு. அவர் பாருங்க தெலுங்குல அவங்க அப்பா பெரிய நடிகர், இவரு அங்க தெலுங்குல பெரிய டேட்ஸே இல்லாம அங்க நின்னுன்னு இருக்காங்க. அவர் பாட்டுக்கு இங்க வந்துட்டு எனக்கு தமிழ் தான் தமிழ் தான் போது அப்படியே நம்மளுக்கே கிளுகிளுப்பாது. ஏன்னா அவர் அவ்வளவு தமிழை நேசிக்கிறாருன்னும் போதுதான் நம்மளுக்கு நம்ம அருமையே தெரியுது. நமக்களே காலையில டிஃபன் சாப்பிடலையாமா, சவுண்டே காணுமே.
சார் நீங்க வந்தோடனே எல்லாம் வேற லெவல்ல பிரிஸ்க் சார்.
போறேன் போறேன்.
ஓகே, சோ எங்களுக்காக வந்து நீங்க ஸ்டெப்.